இந்த சாங் ஷூட் பண்ணும்போது நாங்கள் நியூசிலாந்து போகிறோம். ஃப்ளைட்டில் போகும்போது என்கிட்ட சொன்னார், ஜி நான் இமீடியட்டாக ஒரு ஆப்ரேட் பண்ணி ஆகணும். அந்த டாக்டர் வந்து is going to retire and அவர் போய் அப்ராட்ல செட்டில் ஆக போறாரு. ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு டேட் கொடுத்துருக்காரு. பட் நம்ம போர்ஷன் ஒரு 7 நாளில் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நான் இமீடியட்டாக இந்தியாவுக்கு போய் 8th day I to do the operation. And other problem is என்னன்னா, ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது சக்ஸஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. ஒருவேளை if it go the other way I'll be bedridden for my whole life. அதனால நீங்க ஷூட்டிங் ஃபுல்லா முடிச்சிடணும் அதுக்குள்ள அப்படின்ட்டாரு. அப்படி வந்து பண்ண சீக்வன்ஸ் அது. அப்படி எல்லாம் ஆடிட்டு இருக்காரு பாருங்க. அப்பெல்லாம் அவரால் நிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஆனா ப்ரொடியூசரிங் சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரொடக்ஷன் சைடில் அவங்க 15 டேஸ் கேர் பண்ண மாட்டாங்க. They might come some misunderstanding. அதனால நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்குள்ள பேசிட்டு அநியாயத்துக்கு உழைச்சார். அவர் ரொம்ப கஷ்டத்துல இருந்தார். If I ரொம்ப சொன்னா ஆச்சரியமா இருக்கும். கால் அவர் வச்சு அந்த இப்ப நம்ம கால் நடக்கிறோம், அந்த கால் வச்சோன்னா அந்த சென்ஸ் வந்து மூளைக்கு போகும். அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைப்போம். அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயம்.
ஆ.
அவர் தரையை பார்க்கணும். ஏன்னா கால் தரையில பட்டா அந்த சென்ஸ் மூளைக்கு வராது, பார்த்து தான் அப்ப தெரியும். Because அந்த பேக் இஷ்யூனால அவ்வளோ கஷ்டப்பட்டார். உதாரணத்துக்கு நான் அடிக்கடி ஏற்கனவே இதெல்லாம் சொல்லியிருக்கேன். சாலக்குடியில நாங்கள் ஷூட்டிங் அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி பேக் ப்ராப்ளம்ட்டு. அதோட சீரியஸ்னஸ் எனக்கு எப்போ தெரிஞ்சதுன்னா, we are shooting in Chalakudy. காலையில தண்ணி வந்து அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் எல்லாம் கஷ்டப்பட்டு போடுறோம், இவரு ஜாலியாக நடந்து வர்றாரு. நான் பார்த்து ஸோ விளையாட்ட கேட்டேன், என்ன ஜி என்னதான் ஹீரோ சொன்னாலும் தண்ணி ஜில்லு கூட காட்டிக்கூடாது அப்படின்னு. அட நீங்க வேற ஜி, எனக்கு எந்த சென்ஸும் தெரியாது. அந்த தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கிறது கூட அவருக்கு மைண்டுக்கு ஃபீல் வராது.
ஃபீல் பண்ண முடியாது.
அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு பேக் ப்ராப்ளம். அப்போ எங்க லக்கு என்னன்னா, நியூசிலாந்துல nearly out of 24 hours 22 hours sunlight இருக்கும். அதனால ஃபுல் டே சன்லைட்டு கண்டினியூஸா போட்டு அடிச்சது. அப்போ இவங்க வேற நியூ ஃபேஸ் மாளவிகா, டான்ஸே வராது, கஷ்டப்பட்டு ஆட வச்சு <laughs> அந்த சவால்லாம் தாண்டி தான் இது நடிச்சாரு, லைஃப்ல ஜெயிச்சிருக்காரு. So hats off to you.
S. S.